ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம Erode EASWARAN KOVIL STREETல இருக்கக்கூடிய Dhilipkumar Textiles nighties collections தான் பார்க்க போறோம். ஸோ இவங்க கிட்ட ஹோல்சேலாக வந்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க ஹோல்சேலாக வாங்கி ரீட்டைல் சேல்ஸ் பண்ற ஐடியா இருந்துச்சுன்னா நம்ம Dhilipkumar Textiles நீங்க விசிட் பண்ணலாம். ஸோ இவங்க கிட்ட சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே எல்லா மாடலும் உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டே தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா இவங்களோட அப்டேட்ஸை நீங்கள் அடிக்கடி தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நைட்டிஸ் எல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 110 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. காட்டன் நைட்டிஸு எல்லாமே உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டிஸில் வர்றங்காட்டி தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸு. ஸோ குவாலிட்டி அப்படின்னாலே நீங்கள் வந்து ஃபீல் பண்ணி பார்த்து கூட எடுத்துக்கலாங்க, பார்க்கும்போதே தெரியும் பாருங்க. ஸோ இவங்க கிட்ட நீங்கள் ஹோல்சேலுக்கு நைட்டிஸ் வாங்குறீங்க அப்படின்னா மினிமம் 5000க்கு நீங்கள் பை பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு wholesale தான், ரீட்டைல் கிடையாது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நைட்டிஸில் 110 ருபீஸ்லேருந்து கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. இது எல்லாமே பியூர் காட்டன் கலெக்ஷன்ஸு. ஸோ இதில் நீங்கள் வந்து கலர்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலர்ஸ் ஆகட்டும் டிசைன்ஸ் ஆகட்டும் கட்டுக்கு 4 பீஸ் வந்துருங்க. ஸோ அப்படியே நீங்கள் கட்டுக்கட்டாக நீங்கள் வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு கட்டுக்கு 4 5 ஒரு டிசைன் எடுத்துட்டிங்கன்னா அதில் 4 5 கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாமே எல் சைஸில் கொடுத்துருக்காங்க. 5 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பைப்பிங் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எது எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து எல்லா மாடலுமே அவைலபிள். இந்த மாதிரி உங்களுக்கு ஜிப் மாடல் வேணும் அப்படின்னாலுமே அவைலபிள், இல்லை பைப்பிங் மாடல் வேணாலும் அவைலபிள். எது எடுத்தாலுமே 110 ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்கறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன்லேயே இந்த மாதிரி டைட்டானிக் மாடலில் வரக்கூடியது 170 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரான குவாலிட்டி உங்களுக்கு காட்டன்லேயே கொடுத்துருக்காங்க. காட்டன்லேயே நல்ல ஒரு பிராண்டடான நைட்டிங்க, வெறும் 170 ரூபா தான். ஸோ இதில் வந்து நிறைய கலர் ஆப்ஷன் டிசைன்ஸ் அவைலபிள். இது எல்லாமே அதோட கலர்ஸ் தான். இது எல்லாமே உங்களுக்கு 170 ரூபா மட்டும்தான். ஸோ இங்கே பாருங்க, ஸோ இதில் கலர்ஸ் பாருங்களேன், சூப்பர் சூப்பரான கலர்ஸு. ஸோ ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணி நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு டைட்டானிக் மாடலில் வந்துடுது. வெறும் 170 ரூபாய்க்கு நம்ம Dhilipkumar Textiles நீங்கள் ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட 210. நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காலர் பேட்டர்ன்ஸ் அவைலபிளாக இருக்குது. சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து என்ன காலரில் இருக்கோ அதே இதில் வந்து பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 210 ரூபா தான். சூப்பரான கலெக்ஷன்ஸு. இதுலேயும் சைஸஸ் பார்த்தீங்கன்னா L to XXL size, XXL sizes வரைக்கும் அவைலபிள். ஸோ இதில் கலர்ஸ் நான் காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொன்றுமே சூப்பர் சூப்பராக இருக்குது. கட்டுக்கு 4 பீஸ் வந்துடும் ஒரு சைஸில். நீங்கள் எது வேணுமோ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே காலர் பேட்டர்ன், வெறும் 210 ரூபா தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைட்டானிக் மாடல்லையே ஓவர்லாக் வந்துடும். சைடு பேக்கெட் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. வெறும் 210 ரூபா தாங்க. இதுலேயும் L to XXL XXL sizes வரைக்கும் அவைலபிள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் நான் காட்டுறேன் பாருங்க. இது ஃபுல்லாகவே இதோட கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் தான். கட்டுக்கு 4 பீஸ் வந்துடும் ஒரே சைஸில். நீங்கள் சைஸ் வாரியாக மாற்றி மாற்றி எடுத்துக்கலாங்க. ஸோ இது எல்லாமே இதோட கலெக்ஷன்ஸ் தான். ஸோ உங்களுக்கு ஃபுல்லாகவே சைடு பேக்கெட் வரக்கூடிய கலெக்ஷன்ஸு.
கட் பண்ணு. ஸோ அதுலேயே எனக்கு வந்து ஜிப் மாடல் வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி ஜிப் மாடல்ஸும் உங்களுக்கு அவைலபிள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு ஓப்பன் ஓவர்லாக் வந்துருங்க. இதுவும் 210 ரூபா மட்டும்தான். இதோட கலெக்ஷன்ஸ் காட்டுறேன் பாருங்க. ஸோ இது எல்லாமே ஜிப் மாடல் பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே 210 ரூபாய்க்கு அழகழகான கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த மாதிரி சூப்பரான நைட்டி நீங்கள் தயாரிக்கிற விலைக்கே எங்கேயுமே வாங்க முடியாது. இது எல்லாமே நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைல்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு பேட்டர்ன்ஸுமே ஒவ்வொரு ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. இதில் எது எடுத்தாலுமே வெறும் 210 ரூபாய்க்கு நீங்கள் ஹோல்சேலுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸல் சைஸில் எலாஸ்டிக் மாடல் 170 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இதுவும் உங்களுக்கு பியூர் காட்டன் கலெக்ஷன்ஸ் தான். சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ இதுலேயும் எல்லா சைஸஸுமே அவைலபிள். இதோட கலெக்ஷன்ஸ் நான் காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் கட்டு கட்டாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கட்டுக்கு 4 பீஸ் வந்துருங்க இது. ஸோ நீங்கள் அப்படியே கட்டாக எடுத்து கட்டுக்கு 5 பீஸ் வந்துடும். உங்களுக்கு ஒவ்வொரு சாம்பிள் மாடல்ஸ் நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ இதோட நான் கலர்ஸ் நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ இது மாதிரி உங்களுக்கு எல்லா பேட்டர்ன்ஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அங்கே பாருங்க, இது எல்லாமே என்ன ரேட் அது?
170.
இது எல்லாமே உங்களுக்கு 170 ருபீஸ் மட்டும்தான். வேணுங்கிறீங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட சென்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ ஆன்லைன் அவைலபிள். டேரெக்டாக நீங்கள் வரணும்னா நம்ம ஈரோடு மணிக்கூண்டில் இறங்கி ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்குள்ளே உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு 400-500 மீட்டர்லேயே நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைல்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் டேரெக்டாக பார்த்து எடுத்துக்கலாங்க. ஸோ இனிமேல் தான் பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் இவங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களோட பிஸ்னஸ் ஐடியாக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் 5000 இருந்தால் போதும், நீங்களும் முதலாளி ஆகலாம். எக்ஸல் சைஸில் இந்த மாதிரி உங்களுக்கு ஜிப் பேட்டர்ன் பார்க்குறீங்க அப்படின்னா 170 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. செம சூப்பர்வான குவாலிட்டியில் இருக்குது. ஸோ இதோட கலெக்ஷன்ஸ் அண்ட் கலர்ஸ் நம்ம பார்த்துடலாங்க. இங்கே பாருங்கள். ஸோ இதில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸு எல்லாமே 170 ரூபா மட்டும்தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நான் காட்டுறேன் பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு வெறும் 170 ரூபாய்க்கு அழகழகான கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாம் நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பீசஸ் கூட நிற்காதுங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. 170 ரூபா மட்டும்தான். நீங்கள் தாராளமாக 250 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைல்ஸில் நிறைய நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் என்ன வீடியோ போட்டாலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் நியர்பைலையும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருக்காங்க, பிஸ்னஸ் பண்ணுற ஐடியாஸ் இருக்குன்னு உங்ககிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். ஸோ அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸல் சைஸில் 210 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஜிப் மாடல்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. இதுலேயே எனக்கு டைட்டானிக் மாடல் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி டைட்டானிக் மாடல் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிள். ஸோ இது எல்லாமே நீங்கள் எது எடுத்தாலும் வெறும் 210 ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள், சூப்பரான பியூர் காட்டன்ஸில் இருக்குது. இதோட கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஸோ டைட்டானிக் மாடல் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி டைட்டானிக் மாடலில் சூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்கன்னு.
ஸோ இதெல்லாமே உங்களுக்கு டைட்டானிக் மாடல்ஸோட கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. இந்த பேட்டர்ன்ஸ் தான் வேணும்னா இது வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ஜிப் பேட்டர்ன்ஸ் வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் ஜிப் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாங்க. எது எடுத்தாலுமே நீங்கள் 210 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் wholesale ப்ரைஸில் நம்ம Dhilipkumar Textile. பார்த்தீங்கன்னா ஃப்ராக் மாடல் நைட்டிஸில் வெறும் 230 ரூபாய்க்கு இந்த பேட்டர்ன். இதில் L to XXL sizes வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே ஃப்ராக் நைட்டிஸ் உள்ள கலர்ஸ் தான். ஸோ உங்களுக்கு ஆஃப் அண்ட் ஆஃப் மாடலில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ கட்டுக்கு இந்த மாதிரி 4-5 பீஸ் வந்துடும். நீங்கள் அப்படியே கட்டு கட்டாக எடுக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம இதெல்லாமே உங்களுக்கு வெறும் 230 ரூபாய்க்கு ஃப்ராக் நைட்டிஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து தாராளமாக 350 அந்த ரேஞ்சுக்கு சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃப்ராக்லேயே இந்த மாதிரி பஃப் ஸ்லீவ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா பஃப் ஸ்லீவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திலீப் டெக்ஸ்டைல் அவைலபிள். ஸோ உங்கள் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பஃப் ஸ்லீவ் விரும்புவாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி பேக் நாட்டும் பார்த்தீங்கன்னா விரும்புவாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நம்ம Dhilipkumar Textileல அவைலபிளாக இருக்குது. வெறும் 230 ரூபா மட்டும்தான். இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் அண்ட் கலர்ஸ் நான் காட்டுறேன் பாருங்க. ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ். இது எல்லாமே அதோட கலர்ஸ் தான். ஸோ உங்க பாருங்க, ஃப்ரண்ட்ல ரொம்ப அழகா பேட்டர்ன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பஃப் ஸ்லீவ்ல வரக்கூடியது. வெறும் 230 ரூபாய்க்கு நீங்கள் பை பண்ணிக்கலாங்க. தாராளமாக 350 360 அந்த ரேஞ்சஸ்க்கு நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே அவைலபிள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆன்லைன் ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி பிரில் மாடல் கேட்டிருப்பீங்க. ஸோ அதுலேயுமே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. மெட்டீரியல் வந்து சூப்பராக இருக்குங்க. இது ஒரு சூப்பரான மெட்டீரியல். ஸோ இது வந்து 210 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயும் L to உங்களுக்கு XXL sizes வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு கலர் சார்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் கட் பண்ணு. ஸோ அதுலேயும் இந்த மாதிரி நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள். கட்டுக்கு 4 பீஸ் வந்துடும். இதோட கலர்ஸ் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே டார்க் ஷேட்ஸில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அவைலபிள். இல்லை எனக்கு டிசைன்ஸ்லேயே நிறையா டிசைன்ஸ் இப்போ ஒரு பேட்டர்னில் பார்க்குறீங்க அப்படின்னா பிரில்ல ஏகப்பட்ட டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் எந்த டிசைன்ஸ் உங்களுக்கு பிடிக்குதோ அதை பார்த்து எடுத்துக்கலாம். வெறும் 210 ரூபாய்க்கு பிரில் மாடல் நைட்டிஸ் நீங்கள் வாங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பக்திக் காட்டனும் அவைலபிள். வெறும் 210 ரூபாய்க்கு இருக்குங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு wholesale ரேட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுலேயே வந்து ஜிப் மாடல், அதுலேயே உங்களுக்கு டைட்டானிக் மாடல் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி டைட்டானிக் மாடலும் உங்களுக்கு பக்தி கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே 210 ரூபா தான். உங்களுக்கு எந்த மாடல் பிடிக்குதோ எடுத்துக்கலாம். கட்டுக்கு இந்த மாதிரி 10 பீஸாக வந்துடும். நீங்கள் அப்படியே ஒரு கட்டாக எடுக்கிற மாதிரி தான் இருக்குங்க. ஸோ இது எல்லா கலர்ஸுமே இன்க்ளூட் ஆகி வந்துடும். ஸோ உங்களுக்கு ஜிப் மாடல் வேணுனாலும் சரி, இந்த மாதிரி டைட்டானிக் மாடல் வேணுனாலும் சரி, கட்டுக்கு 10 பீஸ். உங்களுக்கு ஒரு பீஸோட ரேட் 210 ரூபா மட்டும்தான். பத்திக்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை ரேஞ்ச் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பத்திக் கலெக்ஷன்ஸ் 280 ருபீஸ் வருதுங்க. ஸோ இதுக்கும் ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி ஜிப் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ வெறும் 280 ருபீஸ் மட்டும்தான் wholesale ப்ரைஸு. ஸோ அதில் வந்து உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள். கட்டுக்கு 4 பீஸ் அந்த மாதிரி வந்துருங்க. இங்கே பாருங்கள் அதோட கலர்ஸ். இது எல்லாமே 280 ரூபா மட்டும்தான். சூப்பர்பான கலெக்ஷன்ஸு. ஸோ இதுலேயே இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு பிக் சைஸஸ் நைட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. அதை பார்த்துடலாம். ஸோ இதோட ப்ரைஸ் என்ன வருதுடா?
ட்ரிபிள் எக்ஸ்எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 240 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இங்கே பாருங்க, ட்ரிபிள் எக்ஸ்எல் நைட்டினா சின்ன சாதா சைஸ் இல்லைங்க. இங்கே பாருங்க, படா சைஸில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சைஸில் இருந்தாலுமே இந்த நைட்டி வாங்குனீங்கன்னா போதும். ஸோ உங்ககிட்ட வர்ற கஸ்டமர்ஸ்க்கு பிக் நைட்டி நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிக் சைஸ் நைட்டிஸும் நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைல்ஸில் அவைலபிளாக இருக்குது. என்ன ப்ரைஸ் வருதுடா?
240.
வெறும் 240 ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதுலேயும் நிறைய வெரைட்டிஸுங்க. ஸோ பெரிய சைஸ் அப்படின்னா ஒரு 10 தான் வச்சுருப்பாங்க அப்படிலாம் இல்லை. இங்கே பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் இல்லைங்க. இது எல்லாமே 3XL nightie தான். ஸோ இங்கே பாருங்க, செம்ம சூப்பர்பான கலெக்ஷன்ஸு. கலர் காம்பினேஷன் பாருங்க, ஒவ்வொன்றுமே பட்டையை கிளப்புது. ஸோ இது எல்லாமே நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைல்ஸில் உங்களுக்கு பிக் சைஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த சைஸஸில் இருந்தாலும் சரி, உங்கள் வியாபாரத்துக்கு நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைல்ஸில் எல்லா பிராண்டட் கலெக்ஷன்ஸ் நைட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்காங்க. 110 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு 280 ரூபா வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் பிராண்டட்ல அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் ஆன்லைனில் பை பண்ணிக்கோங்க. வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. மினிமம் பர்ச்சேஸ் 5000க்கு நீங்கள் பை பண்ணுற மாதிரி இருக்கும்.
அக்கா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரத் கலெக்ஷனுங்க்கா.
சூரத் கலெக்ஷன்ஸ் ஓகேடா, பார்த்துடலாமா?
ஓகே, அதுல கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துடலாமா?
பார்த்துடலாங்க்கா.
காட்டுறா. இது என்ன கையில் வச்சிருக்கிறது என்னடா?
இது பார்த்தீங்கன்னா சாரீஸ்ல இதுதான் லோ ப்ரைஸில் வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து 150 ரூபா வரும்.
ஓகேடா.
இதுக்கு அடுத்த ரேட் பார்த்தீங்கன்னா இது வந்து 163 ரூபா. இது வந்து ரேனியல் பூனம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு டிசைன் 4 கலர்ஸ் அந்த மாதிரி செட் வைஸாக வந்துடும். மீட்ரு பார்த்தீங்கன்னா 6 மீட்டரோட உங்களுக்கு வந்து 163 ரூபாயிலேருந்தே இருக்குது ஸ்டார்டிங்கு. இதுக்கு அடுத்த ரேட் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து 172 ரூபா. சாஃப்ட் பூனம். இதுவும் வந்து ரேனியல்ல தான் வரும். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் 4 கலர்ஸ் அந்த மாதிரி ஒவ்வொரு இதுல ரேட்லேயே பார்த்தீங்கன்னா 100 டிசைன்ஸ் இருக்கு. 100 150 டிசைன்ஸ் இருக்கு.
நம்மகிட்ட ஃபுல்லாவே 100 டிசைன் ஸ்டாக் ஃபுல்லாக எப்பவுமே ஹெவி ஸ்டாக் அவைலபிள்.
ஆமாங்கக்கா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸ் இருக்குங்கக்கா.
ஸோ நீங்கள் பல்காக வாங்குறதுக்கு நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைல்ஸ் வந்தீங்கன்னா போதும். கோவில் திருவிழாவிலிருந்து நீங்கள் எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. நிறைய
எல்லாமே லோ ரேஞ்ச், நம்ம கிட்ட இருக்கிற லோ ரேஞ்ச் கலெக்ஷன் இல்லையா?
ஆமாங்கக்கா.
இதனடா வெயிட்லெஸ் சாரி.
இது வந்து வெயிட்லெஸ்ஸுங்கக்கா. சிஃபான், மார்பிள் சிஃபான் சொல்லுவாங்க.
ஓகே,
அதிகமாக எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் தான் மூவிங் ஆயிட்டு இருக்கு. இது ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 180 ரூபா மட்டும்தான்.
180 ரூபா தான்.
எல்லாத்துலேயும் நான் சொன்ன மாதிரி ஒரு டிசைன் 4 கலர். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்கக்கா.
இது எல்லாமே அதோட டிசைன்ஸ் தான் இல்லையா?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200 300 டிசைன் வருங்கக்கா. இதுல நம்ம கிட்ட ரெகுலரா ஸ்டாக் இது இருந்துகிட்டே இருக்குங்கக்கா.
வீடியோ கால் அந்த மாதிரி காமிச்சு வீடியோ கால் வந்து பர்ச்சேஸ்
ரெகுலர்
பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க்கா.
பண்ணிக்கலாம்.
பாருங்க, இது எல்லாமே சூப்பர்பான மாடலுங்க. ஸோ இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா ஒவ்வொரு சாரீஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது சார்.
இருங்கக்கா. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பாக்ஸ் சாரி.
ம் ஓகே
இது வந்து ரேனியல் பூனம். இது ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 200 ரூபாலேருந்து இருக்குது.
ஓகே.
இதுக்கு அடுத்த ரேட் பார்த்தீங்கன்னா 220 ரூபா.
ம்
நான் சொன்ன மாதிரியே எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் 4 கலர்ஸ் அந்த மாதிரி செட் வைஸாக உங்களுக்கு வந்துடும்.
4 கலர்ஸ் வந்துடும். ஓகேடா.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்கக்கா. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 200 ரூபாலேருந்து 300 350 அந்த மாதிரி ஏகப்பட்ட ரேட்ல இருக்குது நம்ம கிட்ட பூனத்திலே பார்த்தீங்கன்னா.
ம் அப்படியா? ஓகேடா.
இதெல்லாமே அதனுடைய வெரைட்டிஸுங்கக்கா.
நல்லா ப்ரீமியமாவும் இருக்கு, ரேட்டும் கம்மி இல்லையா?
ம், ஆமாங்க்கா.
நல்லா அழகா இருக்கு.
எல்லாமே பாக்ஸ் பீசஸ் தான்.
கிஃப்ட் சாரீஸ்க்கு கூட இதெல்லாம் எடுத்து.
ஆ, எடுத்துட்டு போகலாங்க்கா.
ஓகேடா.
200 ரூபாயிலிருந்து 350 ரூபா வரைக்கும் லாஸ்ட் ரேட் வரைக்கும் இருக்குதுங்கக்கா.
ம், லாஸ்ட் ரேட். ஓகே, இது எல்லாமே அந்த ரேட்குள்ள தான்.
ஆமாங்க்கா. இது பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க்கு.
ஓகேடா. ம்,
ஓகே,
எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து லோ ப்ரைஸ்லேயே வந்து கிரேப் தான் வந்து அதிக மூவிங். இது ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 250 ரூபாயிலிருந்து லாஸ்ட் ரேட் வந்து 450, 500 ரூபா வரைக்கும் கிரேப் மட்டுமே இருக்குதுங்கக்கா.
ஓகே.
நல்லா இருக்கு.
ரேட் ஏற ரேட் ஏற உங்களுக்கு குவாலிட்டி வந்து நல்லா திக்னஸாக வரும், ஷைனிங்கும் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வரும்க்கா. எல்லாத்துலேயுமே ஒரு டிசைன் 4 கலர்ஸ் அந்த மாதிரி செட் வைஸாக வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட்டுங்கக்கா. பூனத்துலேயே வந்து ஹெவி குவாலிட்டிங்கும் போது உங்களுக்கு ஜார்ஜெட் மெட்டீரியல் வந்துடும்.
ம்,
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் வந்து 350 ரூபாலேருந்து 400, 500, 600, 700 அந்த மாதிரி அடுத்தடுத்த ப்ரைஸ் வரைக்கும் இருக்குங்கக்கா. ஜார்ஜெட்லேயே எல்லாமே இருக்குங்கக்கா.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு நம்ம கிட்ட இல்லையா? ஒரு ஜார்ஜெட் அப்படின்னாலே அதுல வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க. நீங்க வந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் பத்தாதுன்னு தான் சொல்லணும்.
ம்.
அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு.
செலக்ட் பண்ணி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. செலக்ட் பண்ணி நீங்க எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். நான் அந்த அளவு வந்து லோ ரேஞ்சஸ்லயும் நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா இருக்கு. அதை காமிக்கிறதுக்காக தான் இந்த ஃப்ளோர்ல வந்து நம்ம காமிச்சிருக்கோம்.
ஃப்ளோர் ஃபுல்லாவே சாரீஸ் கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. நம்ம ஷாப் எங்க லொக்கேட் ஆயிருக்குடா?
அக்கா, நம்ம ஷாப் எங்க லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் ஈஸ்வரன் கோவில் ஸ்ட்ரீட்ல இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரீட்ல நம்ம கடை தான் பெரிய கடை. அதுவும் 5 மாடி பில்டிங்க்கா.
ஓகே,
வியாபாரத்துக்கு தேவையான எல்லாமே இங்க இருக்குதுங்கக்கா.
ஒரே இடத்துல நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்க்கா.
ஓகேங்க, கண்டிப்பா வாங்க. இந்த கலெக்ஷன்ஸ்ல நீங்க நைட்டிஸ் பார்த்துருப்பீங்க. நார்மலா சாரீஸ் வந்து 110, 120 ருபீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம்.
ஆமாங்க்கா.
ஸோ அதிலிருந்து இந்த மாதிரி நீங்க பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் வரைக்குமே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ எது வேணாலும் நீங்க பை பண்ணிக்கலாம். நீங்க பண்ண வேண்டியது wholesale கஸ்டமரா இருக்கீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட ஆன்லைன் அவைலபிள் ஏன்டா?
இருக்குங்கக்கா, அவைலபிளா இருக்குங்கக்கா.
ஓகேங்க, ஆன்லைன் அவைலபிளா இருக்கு. ஸோ ஆன்லைன் கஸ்டமருக்கு வீடியோ கால் காட்டுவீங்களாடா?
ஆ, காமிப்போங்க்கா. வீடியோ காலில் பார்த்து நீங்க வேணுங்கிற அளவுக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க, வீடியோ கால். ஓகேங்க, so video call options available, online available. டேரெக்டாக வர்றவங்களுக்கும் நம்ம சீக்கிரமாக கலெக்ஷன்ஸ் காட்டியிருக்கு.
காமிச்சிருவோங்க்கா.
நிறைய ஸ்டாஃப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்காங்க. ஸோ உங்க பாருங்க, எல்லாருமே ஸ்டாஃப்ஸ் வந்து நிறைய பேர் அவைலபிளாக இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும் போதும், உங்களோட பர்ச்சேஸு மினிமம் 5000க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எது வேணாலும் நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம் இல்லையா?
ஆமாங்க, எடுத்துக்கலாங்க்கா. நம்ம வீடியோ காலில் பார்க்கறத விட நம்ம நேர்ல வந்து பார்த்தோம்னா இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்லாம் நிறைய இருக்கும்.
ஓகேங்க, வீட்டில் வச்சு கலெக்ஷன்ஸை நம்ம எடுக்கலாம்.
வீடியோ காலில் பார்க்கும்போது நம்மளுக்கு கம்மியாக தான் தெரியும்.
கண்டிப்பா நீங்க ஒரு 50,000க்கு எடுக்கணும்னு வந்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுவீங்க.
நேர்ல வந்து பார்த்தோம்னா நிறைய எடுத்துக்கலாம்.
ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு.
கண்டிப்பா எடுத்துக்கலாம்க்கா. ஆமாங்க்கா.
ஸோ கண்டிப்பா வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி பிசினஸ் பண்ற ஐடியாஸ் இருக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூடா, பாய் பாய்.
தேங்க்யூங்க்கா. பாய்ங்க்கா.